வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை நடைபெறும் என்பதை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான விதமான ஜாதகங்கள் உண்டு. அவரவருடைய ஜாதகத்தினுடைய தசாபுக்தியின் அடிப்படையில் தான் பொது பலன்கள் நடக்கும் என்றாலும் சிறப்பு பலன்களாக இந்த ராசி பலன்களை சேர்த்து நீங்கள் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு சரியான ஒரு முடிவு கிடைப்பதற்கான வாய்ப்பு அமையும். அதை ஒட்டியே இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை இப்பொழுது நாம் பார்த்திருக்கிறோம். துலா ராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுகிற வாய்ப்பு அமையும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனியும், மூன்றாம் இடத்தில் செவ்வாயும், உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் குருவும் ராகுவும் உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாக வாய்ப்பை அமைப்பித்துக் கொடுப்பார்கள். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு இடம் வாங்குவதற்கான யோகமும் இட மாற்றங்களும் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயமும் அவர்களால் மகிழ்ச்சியும் ஏற்படும். அடிக்கடி பயணங்களும் அந்த பயணத்தால் நமக்கு நன்மைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருத்தல் வேண்டும். குறிப்பாக மாடிப்படிகளில் ஏறி இறங்கும் பொழுது, படிக்கட்டுகளில் இறங்கும் போது மிகவும் கவனமாக சென்று வருதல் வேண்டும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் சில சமயங்களில் மன வருத்தங்களும் அதே சமயத்தில் அவர்களால் நமக்கு நன்மையும் ஏற்பட்டு விளங்கும். உயர் அதிகாரிகளால் நமக்கு சகாயங்கள், ஆதாயங்கள் ஏற்படும். கேட்ட இடத்தில் பணம் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் இக்காலங்களில் அமையும். துளாராசி நேயர்களுக்கு இம்மாதம் சிறப்பான பலன்கள் அமைவதற்கு லட்சுமி நாராயணரை வணங்கி வர நற்பலன்கள் அதிகரிக்கும்.